வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவில் துப்பாக்கியுடன் குடும்பஸ்தர் கைது. செம்மணி மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில். வவுனியா பல்கலைக்கழக மாணவனின் மாதிரிகள் கொழும்புக்கு. போதைப்பொருளை கடத்திய ஆறு பேர் தடுப்பு காவலில். லஞ்ச ஊழல் வழக்கில் முன்னாள் சிரேஷ்ட அதிகாரிகள் இருவர் கைது. யாழ் இளைஞர்களை இலக்கு வைத்த இருவர் கைது. இனி தொடர்பான விரிவான செய்திகள். முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியில் சட்டவிரோதமான துப்பாக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டில் குடும்பஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதுக்குடியிருப்பு போலீஸ் விசேட பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் அவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் அடுத்த வருடம் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போது இருநூற்றி நாற்பது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருநூற்றி முப்பத்தொன்பது எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன் ஞா ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்பொழுது புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு களத்துக்கு விஜயம் மேற்கொண்டு அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராயப்படும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பல்கலைக்கழகத்தில் உயிரிழந்த மாணவனின் உடல்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக இன்று கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக திடீர் மரண விசாரணை அதிகாரி லா சுரேந்திரசேகரன் தெரிவித்தார். கடந்த வெள்ளிக்கிழமை வவுனியா பல்கலைக்கழகத்தில் பயிலும் முதலாம் ஆண்டு மாணவன் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்தார். ஏனைய மாணவர்களோடு மதுபானம் அருந்தியதன் பின்னர் அவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகயீனம் காரணமாக அவர் உயிரிழந்தார். எனினும் அவர் சிரேஷ்ட மாணவர்களின் பகடிவதை காரணமாகவே உயிரிழந்துள்ளதாக அவரின் உறவினர்கள் போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்தனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் பூவரசங்குளம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வந்ததோடு மாணவரின் சடலம் மீதான உடல்கூற்று பரிசோதனை வவுனியா வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் அவர் உயிரிழந்தமைக்கான காரணம் இன்னும் தெரியவராத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென் கடற்பரப்பில் பல நாள் மீன்பிடி படகொன்றில் போதைப்பொருள் கடத்திய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஆறு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் எட்டாம் தேதி வரையில் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போதைப்பொருள் தடுப்பு பணியகத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த பல நாள் மீன்பிடி படகில் இருந்து இருநூற்று ஐம்பத்து ஒன்று தசம் ஒன்று எட்டு கிலோகிராம் ஐஸ் ரக போதைப்பொருள் மற்றும் எண்பத்தி ஐந்து கிலோகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது.
போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தால் கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் கோரிக்கையேற்ற நீதவான் இந்த தடுப்பு காவல் உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இடம்பெற்ற இரண்டு வெவ்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இலங்கை புகையிரத திணைக்களத்தின் முன்னாள் பொது முகாமையாளர் ஒருவரும் அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளர் ஒருவரும் இன்று லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை புகையிரத திணைக்களத்தின் முன்னாள் பொது முகாமையாளர் சுமதிபால மகாநாம அபேவிக்ரம இன்று காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு கைது செய்யப்பட்டார். அதேபோன்று இலங்கை அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளர் சரத் சந்திர குணரத்தின ஜெயதிலக்கவும் இன்று காலை பத்து பதினைந்து மணியளவில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண நகரில் இளைஞர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் மாத்திரைகளை விற்பனை செய்யும் கும்பலைச் சேர்ந்த இருவர் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து மூவாயிரத்தி இருநூறு போதை மாத்திரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய கஸ்தூரியார் வீதியில் மோட்டார் சைக்கிளில் சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த அவர்களை சோதனையிட்ட பொழுது போதை மாத்திரைகள் வைத்திருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஐந்து சந்தி பகுதி அருகே வசிக்கும் இருபத்தொரு வயது மதிக்கத்தக்க இரண்டு இளைஞர்களை கைது செய்யப்பட்டனர். போதைப்பொருள் தொடர்பில் போலீசாரின் கைது நடவடிக்கை தீவிரமடைந்துள்ள நிலையில் அதற்காக தட்டுப்பாடு காரணமாக சந்தேக நபர்கள் பத்து போதை மாத்திரைகள் அடங்கிய அட்டையை மூவாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணையின் பின்னர் சந்தேக நபர்களை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். ஊழல் குற்றச்சாட்டில் அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் நிர்வாக பணிப்பாளர் சரத் சந்திர குணரத்ன ஜெயதிலக கைது செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையமான ஸ்ரீ கொத்தாவை புதுப்பிக்க அரச பொறியியல் கூட்டுத்தாபன ஊழியர்கள் மற்றும் வளங்களை பயன்படுத்துவதற்கு முறையான நடைமுறைகளை பின்பற்றாமல் அனுமதித்ததற்காக லஞ்சம் மற்றும் ஊழல் சாத்துதல்களை புலனாய்வு செய்கின்ற ஆணைக்குழு அதிகாரிகள் இன்று அவரை கைது செய்துள்ளனர். மண்டைதீவு பகுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான யோசனைகள் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக முன்வைக்கப்பட்டு மைதானம் அமைப்பதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு பல்வேறு காரணங்களால் தடைப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்துக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மண்டைதீவில் மைதானம் அமைக்க அடிக்கல் நாட்டி அதன் ஆரம்ப பணிகளை மேற்கொண்டிருந்தார். கடல்சார் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளது. கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் ஹாலித் பின் ஹமூத் அல் ஹல்தானி ஆகியோருக்கிடையில் கடற்றொழில் அமைச்சில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அலங்கார மீன் உற்பத்தி தொழிற்துறையினை ஆரம்பித்து அதை நிலைநிறுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள், சவால்கள் மற்றும் எதிர்நோக்கிய வளர்ச்சி வாய்ப்புகள் குறித்து கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.